வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடை அளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினான்கு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அதாவது வினாக்களை பார்ப்போம். தென்மேற்கு பருவமழை எத்தனை நாட்களுக்கு இந்த சுற்று தீவிரம் இருக்கும்? அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்களில் நேற்றைக்கு பரவலான மழைப்பொழிவு கொடுத்த நிலையில ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு இன்றைக்கு மழைப்பொழிவு கிடைக்குமா? இன்னும் பல்வேறு மாவட்டங்களில் மழை ஒதுக்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு வர வரக்கூடிய நாட்களில் கிடைக்குமா? மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பொழியக்கூடிய மழை வரக்கூடிய நாட்களிலே அணைகளை நிரப்புமா? அணைகள் நிரம்புவது எப்பொழுது? மேலும் இது தொடர்பான இதை ஒட்டிய கேள்விகள் தான் நிறைய இருக்கிறது. அதாவது மழைப்பொழிவு எப்பொழுது கிடைக்கும், பயிர்களுக்கு வந்து தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறது என்றும், ஒரு சில இடங்களில் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை இருக்கிறது, அறுவடை செய்யும் வரை இடைவெளி இடையூறு இடைவெளி கொடுத்து அறுவடைக்கு பிறகு மழை பொழிந்தால் போதும் என்று ஒரு சில பேர், அதாவது விவசாயிகளிடையே ஒருத்தருக்கு மழை வேண்டும், ஒருத்தருக்கு மழை வேண்டாம், அறுவடை செய்யும் வரை வேண்டாம், அறுவடை செய்து அடுத்த நாள் மழை வேண்டும், இப்படி நிறைய பிரச்சனைகள். ஆனால் வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது இரண்டு வேறு காற்று சுழற்சி, ஒன்று மகாராஷ்டிரா கரையோரத்தில் வளிமண்டலத்தில் கரையை ஒட்டிய வளிமண்டலம், மற்றொன்று ஒடிசா கரையை ஒட்டி வளிமண்டலம். இப்பொழுது மகாராஷ்டிரா கரையில் குவிந்து கொண்டிருக்கிறது. ஒடிசா கரையை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக காற்று தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்க தொடங்கி இருக்கிறது. ஒடிசா கரையை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி, அதாவது பயணிக்கக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று கேரளா ஊடாக மெல்ல நுழைவது அதிகமாகும். இதனால தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு அதிகரிக்கும். மலைப்பகுதிகள், கணவாய் பகுதிகளில் மழைப்பொழிவு படிப்படியாக பதினேழாம் தேதி வரை அதிகரித்து காணப்படும். இதுல பதினைந்து, பதினாறு, பதினேழு கன மிக கன மழைப்பொழிவு நீலகிரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு காத்திருக்கிறது கனமழை.
மிக கனமழை கூட காத்திருக்கு, அதிக கனமழை பொழி கூட தெரிகிறது நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும். இதை விட கூடுதல் கேரளா, இதை விட கூடுதல் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், கர்நாடகா, வயநாடு போன்ற பகுதிகள், கடலோர கர்நாடகா இதை விட அதிகம். ஆனால் தமிழ்நாட்டின் வங்க கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், வடஉள் மாவட்ட பகுதிகளில் இன்றைக்கு ஒரு நாள் வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருக்கும். நாளையிலிருந்து மேற்கு காற்றோட வேகம் கூடும் என்பதனால கேரளாவிலே கன மிக மழை பொழிவு பொழிந்து அங்கிருந்து தப்பி வரக்கூடிய மேகம் வங்க கடலோரம் வரைக்கும் வந்து அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலை போடும். பதினைந்து பதினாறு பதினேழு வங்க கடலோரம் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல். ஒரு சில இடங்களில் நனைக்கும், ஒரு சில இடங்களில் கொஞ்சம் கூடுதலாக தூறும், அவ்வளவுதான். ஆனால் மேற்கே போக போக தூறல் என்பது நனைக்கும் மழையாகவும், இன்னும் மேற்கே போகும்போது லேசான மழையாகவும், பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில அது சற்று கனமழையாக மிதமான மழையாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில கன மிக கனமழை பொழிவு இருக்கும். ஆனால் முதலிடத்தை பிடிக்கப் போவது வயநாடு, குடகு. அடுத்த இடத்தை பிடிக்கப் போவது நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதி, அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகள் உட்பட. அடுத்த இடத்தை வால்பாறை, அடுத்த இடத்தை தேனி, கன்னியாகுமரி, அடுத்த இடத்தில் அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகள் மழைப்பொழிவை பெறும். அதுக்கு அடுத்த இடத்தை காற்று பகுதி, கணவாய் பகுதி, நீலகிரி முதல் கிருஷ்ணகிரி வரைக்கும் உள்ள கர்நாடக எல்லையோர பகுதி, நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதிகள் மற்றும் அனைத்து மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் வரைக்கும் சாரல் வரும். இன்றைக்கு ஒரு நாள் இடிமழை அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி, நாளை வங்க கடலோரம் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல், மேற்கே போக போக அது மழை. பதினேழாம் தேதியிலிருந்து மழையின் தீவிரம் குறைந்திருக்கும். இருந்தாலும் ஒரு சில இடங்களில் நனைக்கும் மழை, மாலை இரவு மழைப்பொழிவுகள் இருக்குமே தவிர பதினேழிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை பெரிய மழை இருக்காது. அதற்கு பிறகு மாத இறுதி வாரத்தில் மேலும் ஒரு புதிய நிகழ்வு உருவாகி மீண்டும் இடிமழை பொழிவையும் தென்மேற்கு பருவமழையும் தீவிரப்படுத்தும். ஆக மழைப்பொழிவு குறித்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி இருக்கும்? இன்றைக்கு எல்லா மாவட்டங்களுக்குமே வாய்ப்பு இருக்கு, ஒதுக்கி ஒதுக்கி. இதில் டெல்டாவிற்கும் வடகடலோரத்திற்கும் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கொஞ்சம் கூடுதல் பரப்பு, பிற மாவட்டங்களில் ரொம்ப குறைந்த பரப்பு. நாளை வங்க கடலோரம் வராது, மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மட்டுமே. அங்கே மலையில் கனமழை, கணவாயில் சாரல் மிதமான மழை, கிழக்கே வர வர தூறலாக மாறிவிடும். வங்க கடலோரம் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல், மேகமூட்டம், குளிர்ந்த வானிலை. இது அனைத்து வினாக்களுக்கும் விடையாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
அடுத்தபடியா அணைகள் எப்பொழுது நிரம்பும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. இப்போவே அணை நிரம்பி இருக்கணும். கடந்த மே மாத இறுதி நாளில் பெய்த மழை இறுதி நாள் நிகழ்வு ஒரு நாள் நீடித்திருந்தால், வேகமாக நகராமல் சற்று மெல்ல நகர்ந்திருந்தால் நாலு டிஎம்சி தண்ணீர் இரண்டு நாளில் கிடைத்திருக்கும். கபினியை நிரப்பி இருக்கும். கபினி நீர் மேட்டூருக்கு வந்திருக்கும். ஜூன் முதல் வாரத்தில் முதல் ரெண்டு மூணு நாள்லேயே மேட்டூரை நிரப்பி இருக்கும். ஆனால் அது வேகமாக சென்ற காரணத்தினாலே அது மழைப்பொழிவு தொடர்ந்து இரண்டு நாட்கள் கிடைக்காமல் தீவிரம் குறைந்த காரணத்தினாலே நிரம்பாமல் போனது. இருந்தாலும் நூத்தி பன்னிரெண்டு அடிக்கு மேல் மேட்டூர் இருக்கிறது. மேட்டூரிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிற காரணத்தினாலே தினசரி ஒரு டிஎம்சிக்கு மேல் தண்ணீர் இறங்குமுகமாக குறைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் கர்நாடகாவிற்கும் மேட்டூருக்கும் இடையே பெய்கின்ற மழை கொஞ்சம் நீர்வரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. திறப்பிற்கு சமமான நீர்வரத்து இல்லாவிட்டாலும் திறப்பிற்கு சற்று குறைவான நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. இருந்த போதிலும் நீலகிரி மற்றும் கர்நாடகாவின் குடகு, கேரளாவின் வயநாடு உள்ளிட்ட பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. வரக்கூடிய மூன்று நாள் மழை கபினியை ஓரளவிற்கு நிரப்பும். இருந்தாலும் முழு கொள்ளளவை எட்டுமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். இருந்தாலும் கபினியை கணிசமான அளவிற்கு எட்டும், நிரப்பும். இந்த மழை மேட்டூரை வந்து உடனடியாக நிரப்புவதற்கு வாய்ப்பு தெரியவில்லை. அப்படியே வந்தாலும் ஒரு நாள் வரும், அத்தோடு நின்றுவிடும். வரக்கூடிய நாட்களில் மேட்டூர் இறங்குமுகமாக இருந்தாலும் பாதி திறக்கப்படும் நீருக்கு பாதி வரத்து இருக்கும். அதனால சற்று இறங்குமுகமாக இருக்குமே தவிர விறுவிறுவென்று குறைவதற்கு வாய்ப்பில்லை. நூறு அடிக்கு கீழ் குறைய கொஞ்சம் வாய்ப்பு குறைவுதான், குறையாது. அதற்குள் கேரளா கர்நாடகாவிலே ஜூலை மாதம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் நிகழ்வு தீவிரமடையும். இதனால நல்ல ஒரு நீர்வரத்து மேட்டூருக்கு கிடைக்கும். திறப்புக்கேற்ற திறப்புக்கு சமமான நீர்வரத்து கிடைத்து இறங்குமுகத்தை குறை தடுக்கும். பிறகு திறப்பை விட கூடுதல் நீர்வரத்து வந்து ஜூலை இறுதிக்குள் மேட்டூரை நிரப்பும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தபடியாக பவானி சாகர், பவானி சாகருக்கு நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய நீலகிரி மாவட்ட அணைகள் பகுதிகள், நீலகிரி மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்றிலிருந்து மழைப்பொழிவு, அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதி மற்றும் மாயாறு பகுதிகளில் இன்றைக்கு மழைப்பொழிவு கிடைக்க இருக்கிறது. இதனால இன்றிலிருந்து ஒரு நான்கு நாட்களுக்கு ஐந்து நாட்களுக்கு பவானி சாகருக்கு நீர்வரத்தை கூட்டும். பில்லூர் அணையிலிருந்தும் மாயாறு வழியாகவும் பவானி சாகருக்கு நீர்வரத்து அதிகரிக்கும். வால்பாறை சின்ன கல்லாறு பகுதிகளில் இன்றிலிருந்து ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படும். இது பரம்பிக்குளத்திற்கு நீர்வரத்தை கொடுக்கும். அதே போல ஆழியாறு, அதே போல திருமூர்த்தி, அதே போல அமராவதி, முல்லை பெரியாறு எல்லாவற்றிற்கும் நீர்வரத்தை கொடுக்கும். ஆக அணைகளை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு நாள் மழை தான். அதற்கப்புறம் மாத இறுதி நாள் மழை தான் பெருமழை. ஜூலையில் நல்ல மழை காத்திருக்கு. நிகழ்வுகள் நான்கு இருக்கு. ஜூலையில் நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகஸ்டில் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் செப்டம்பர் அக்டோபரில் வலுவான மழைப்பொழிவெல்லாம் இருக்கிறது என்று ஏற்கனவே நீண்டகால வானிலை அறிக்கையில் சொல்லியிருக்கிறோம். ஆக அணைகளை நிரப்பிவிட்டு தான் தீவிரம் குறைந்து மீண்டும் தீவிரமடையும் என்பதில் மாற்றமில்லை. ஆக தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். திட்டமிட்ட பணி செய்திட அப்டேட்ஸ் அவசியம். நன்றி.